Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் மின் கட்டணம் திரும்ப பெறவில்லை என்றால் பாராளுமன்ற தேர்தல் களத்தில் குதிக்க தயார். தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் தகவல். கோவை, திருப்பூர், ஈரோடு மற்றும் திருச்சி மாவட்ட கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அதில் தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் தொழில்துறை சந்திக்கும் பல்வேறு நெருக்கடி நிலைகளை தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் 13 லட்சம் சிறு குறு தொழில் முனைவோரை கொண்ட தமிழ்நாடு தொழில்துறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் 2 கோடி நபர்களுக்கான வேலைவாய்ப்பை தந்து வருகின்றது. தொழில் வளர்ச்சியில் சிறு குறு தொழிலின் பங்கு பெருமளவில் இருக்கின்றன. இந்த நிலையிலேயே தமிழ்நாடு அரசாங்கம் உயர்த்திய தொழில்துறை பயன்பாட்டிற்கான பிக் அவர்ஸ் என்னும் பரபரப்பு கட்டணம், நிலை கட்டணம், சோலார் உற்பத்தி கட்டணம் உள்ளிட்ட மின்சார கட்டணம் கடும் நெருக்கடிக்கு தள்ளியிருக்கின்றது. தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் 8 கட்டங்களாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு இருக்கின்றன. ஆனால் இதுவரை முதல்வரை சந்திக்க முடியவில்லை. வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கவும் வெளிநாடு சென்று முதலீட்டாளர்களை ஈர்க்கவும் முதல்வர் முனைப்பு காட்டும் நிலையில் சிறு குறு தொழில் முனைவோரை சந்திக்காமல் இருக்கின்றார். உடனடியாக சிறு குறு தொழில் முனைவோரை சந்தித்து தமிழ்நாடு சிறு குறு தொழில் முனைவோர் தெரிவிக்கும் கோரிக்கைகளை பரிசீலித்து வருகின்ற தமிழ்நாடு அரசாங்கத்தின் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும். ஒருவேளை பட்ஜெட்டில் தங்களின் எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் களம் இறங்குவோம். எங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் அரசு தரப்புக்கு தொழில்துறை சார்பாக ஆதரவு தரப்படும். $1 ட்ரில்லியன் எக்கனாமி என்ற நிலையில் தமிழ்நாடு தொழில்துறை உலகளவில் உயர முனைப்பு காட்டும் முதலமைச்சர் இதில் 25% பங்களிப்பினை தரும் வல்லமை படைத்த தமிழ்நாடு சிறு குறு தொழில்துறையை தூக்கிவிடும் விதமாக சிறு குறு தொழில் முனைவோர் தொழிலாளர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என தெரிவித்தனர். இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை மறுசுழற்சி கூட்டமைப்பு தலைவர் ஜெயபால், போஷியா கூட்டமைப்பு சுரேஷ், சுரேந்தர், கொசிமா தலைவர் நடராஜ், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் சங்கம் முத்துரத்தினம், பல்லடம் சிஸ்பா தலைவர் கோவிந்தராஜ், அனைத்து வர்த்தக மற்றும் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு ஈரோடு மாவட்ட தலைவர் வி.கே. ராஜமாணிக்கம் ஆகியோர் ஒருங்கிணைத்தார். திருச்சிராப்பள்ளி சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் சங்கம் ராஜப்பா ஆகியோர் உடன் இருந்தனர்.
தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு தமிழகத்தில் உள்ள அனைத்து தொழில் முனைவோர்களும் இணைந்து கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட சங்கங்கள் இணைந்து இந்த கூட்டமைப்பை துவங்கி கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக 8 கட்ட போராட்டங்களை நடத்தி எங்களுடைய குறைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் கவனத்தை ஈர்க்கவும் கோரிக்கையை வலியுறுத்தியும் நடத்தி முடித்துள்ளோம். இதில் நாங்கள் கேட்ட 5 கோரிக்கைகளான பீக் அவர் சார்ஜ் காலை 6 to 10, மாலை 6 to 10, 8 மணி நேரம் கூடுதல் கட்டணமாக 15% வசூலிப்பதை டிஓடி மீட்டர் மாட்டும் வரை ரத்து செய்வதாக அறிவித்து கடந்த மாதம் முதல் கட்டணத்தை ரத்து செய்துள்ளனர். சோலார் ரூப்டாப், அதாவது எங்கள் தொழிற்சாலையின் மீது எங்களோட முதலீடு செய்து உற்பத்தி செய்யும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நெட்வொர்க் சார்ஜ் என்ற விதத்தில் 1 ரூபா 53 பைசா கட்டணத்தை வசூல் செய்து வந்ததை 50% ரத்து செய்துள்ளனர். கடந்த மாதம் முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. எங்களோட மற்றொரு பிரதான கோரிக்கையான டிமாண்ட் சார்ஜ் 430% உயர்த்தப்பட்ட டிமாண்ட் சார்ஜை ரத்து செய்ய கோரினோம். இதுவரை அது ரத்து செய்யவில்லை. முன்பு எங்களுக்கு மினிமம் சார்ஜ் என்ற பெயரில் வசூல் செய்து வந்தனர். அதாவது கிட்டத்தட்ட 40 ரூபா ஒரு கிலோவாட்டுக்கு வாங்கினாங்கன்னா அதை அந்த நாங்கள் எந்த மாதத்தில் என்ன எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ போனது கழிச்சது போக மீதி இருக்க பணத்தை கட்டினா போதுங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நாங்கள் கட்டின முன்பணமாக கட்டக்கூடிய அந்த சார்ஜஸ் வந்து எல்லாமே கழிஞ்சிட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூதனமாக அதை வந்து ஃபிக்ஸ்டு சார்ஜுன்னு போட்டு 30 ரூபாய்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் 35ன்னு பண்ணாங்க. இப்போ கடந்த 2022 பார்த்தீங்கன்னா 430% உயர்த்தி 150 பண்ணாங்க. 2023 பார்த்தீங்கன்னா 153ன்னு மாற்றி கம்பெனி இயங்கினாலும் இயங்கினாலும் 17,200 ரூபா, கிட்டத்தட்ட 17,200 ரூபா எங்கிட்ட வசூல் செய்கிற நிலைமை ஆச்சுங்க. கொரோனாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொழில்துறைகள் கடுமையான நெருக்கடியினால் பல்வேறு நிறுவனங்கள், அதாவது கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட தொழில்துறைகள் இருக்குங்க. நிறைய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இயக்க முடியாமல் உற்பத்தி நாங்கள் குறைச்சிருக்கிறோம். சில கம்பெனிகள் வந்து உற்பத்தி செய்ய முடியாமல் நிறுத்தியிருக்காங்க. மொத்தமாக நிறுத்தி 6-7 மாதம் நிறுத்துகிற கம்பெனிகள் நிறைய இருக்குங்க. இந்த நிறுவனங்கள் வந்து இப்போ இயக்காமல் இருந்தாலும் கூட 17,200 ரூபா நாங்கள் கட்டுறதை கட்டணத்தை ரத்து செய்ய சொல்லி நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட கவனத்தில் கொண்டு வந்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு செவிசாய்க்காதனால நாங்கள் மனித சங்கிலி போராட்டம் கடந்த டிசம்பர் மாதமாக நடத்தி முடித்தோங்க. 27ஆம் தேதி அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் நாங்கள் அந்தந்த மாவட்ட பிரதான சாலைகளில் இருந்து எங்களோட மனித சங்கிலி போராட்டம் நடத்திருந்தோம். சரி, இப்போது அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிருவாங்க, எங்களுக்கு செய்கிறதா சொல்லி, அதாவது மாநாடு வெளிநாட்டிலேருந்து முதலீடுகளை ஈர்க்கவும் தமிழ்நாடு புதிய தொழில் முனைவோர்களை ஈர்க்க ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க. அதை நான் மாநாட்டில் முடிஞ்ச பின்னாடி எங்களுக்கு அறிவிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு செய்யலை. பட்ஜெட் கூட்டத்தொடர் வர திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கூட்டத்தொடரில் எங்களுக்கு வந்து இந்த அறிவிப்பு வருங்கிறதை எதிர்பார்த்துருக்கோம். இது தொடர்பாக நாங்கள் வந்து வர திங்கட்கிழமை அன்னைக்கு முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நேரில் சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டு நாங்கள் எங்கள் தமிழ்நாடு தொழில்துறை மின்நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பாக கடிதம் அனுப்புகிறோங்க. கடிதம் அனுப்பிட்டு நாங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் நேரில் சந்திக்கிறதா முடிவெடுத்திருக்கிறோம். அந்த கூட்டத்தொடருக்கு பின்னாடி எங்களுக்கு பட்ஜெட் கூட்டத்தொடரில் எங்களுக்கு அறிவிப்பு வருங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்புங்க. நன்றி.